ஓகே, இதுதான் 7 மாசம். அதாவது கன்சீவ் ஆயிருந்தா இப்ப நம்ம மாசந்தோறும் ஹாஸ்பிட்டல் போறோம், செக்கப் போறோம், அப்படி எல்லாம் கிடையாது. இது வந்து மாச கணக்கை வந்து இந்த குடும்பக்காரங்க சொந்தக்காரங்களுக்கு அறிவிக்கிறதுக்காக வேண்டி பார்க்க போவாங்க. கன்சீவ் ஆயிருக்கணும் அவங்களுக்கு கொண்டு போய் நம்ம கலாச்சாரம். ஏன்னா நிறைய வகையா இருக்கு. இது எங்க கலாச்சாரத்துல இந்த பலகாரம் வந்து ரொம்ப கம்பல்சரி. 7 மாசம் ஆனா செனை இட்லி கொண்டு போகணும், 9 மாசம் ஆனா கட்டி அரிசி கொண்டு போகணும். ஹாய் எல்லாருக்கும் வடமதி சமையல் சார்பா வணக்கம்ண்ணா. இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா செனை இட்லி. சினைனா அதான் சொல்லி ஸ்லாங்கை பற்றி ப்ரொனன்சியேஷன் பற்றி இந்த கமெண்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லி தான் சொல்லி நாங்கள் சொல்றது செனை இட்லின்னு சொல்லுவோம். ஆனால் சீ வச்சு வரும்னு நினைக்கிறேன். சரியா? அது எப்படின்னா 7 மாதம், அதாவது எங்கள் கலாச்சாரத்தில் 7 மாதம் ஒரு கன்சீவாக இருக்கக்கூடியவங்கள பார்க்க போகும்போது கம்பல்சரியாக கொண்டு போகக்கூடிய ஒரு பலகாரம். ஆனால் வந்து இது இட்லி மாவில் செய்யக்கூடியதுன்னா இது எப்படி இட்லி மாவு ரெடி பண்ண வீடியோவும் இது கூட ஆட் ஆகும். மெஷர்மெண்ட் எல்லாம் கேட்டதுனால இந்த இட்லி மாவு ப்ரிப்ரேஷன் வீடியோ இந்த வீடியோ கூட ஆட் ஆகும். இப்போ இந்த சென்னை இட்லி ரெடி பண்ணதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன தேவைன்னா சிறுபைத்தம் பருப்பு. இதுதான் சிறுபயத்தம் பருப்பு. இதை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கிடணும் ஃபர்ஸ்ட். இந்த சென்னை இட்லி ரெடி பண்ணதுக்கு ஃபர்ஸ்ட் எவ்வளோ தேவை அதுக்கு தகுந்த என்ன செய்யணும், எடுத்துக்கிடணும். எடுத்து நல்லா செவக்க வறுக்கணும். ஏன்னா இது வேக வைக்க போறதில்ல, நம்ம வந்து செவக்க வறுத்துக்கிட்டு இது செவக்க வறுக்கக்கூடிய நேரத்துல இதே மாதிரி ஒரு பாத்திரத்துல தண்ணி கொதிக்க வைப்போம்னா செவக்க வறுத்துட்டு பார்ப்போம், கொஞ்சம் நேரம் ஆகும். நல்ல செவக்க வறுக்கானா நல்ல செவக்க வறுத்துறணும். அப்பந்தான் நம்ம வந்து இந்த சென்னை இட்லிக்கு இதுதான் அதில் உள்ள ஐட்டம். நல்லா செவந்தாச்சு. சிம்மில் வச்சுட்டு இதாக இருக்கு, கொதிக்க வெந்நி வச்சிருக்கோமா, அதில் போட்டு போட்டு பாருங்க. இனி ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடணும். இனி அடுத்தால் என்னன்னா அதுக்கு என்னெல்லாம் தேவைன்னா ஆன் பண்ணுவோம். நெய் இல்லைன்னா எண்ணெய் எதுனாலும் யூஸ் பண்ணிடலாம், அவங்கவுங்க இதை பொறுத்து. நம்ம வந்து லைட்டாக தேங்காய் எண்ணெய் ஊற்றுவோம்னா ஊற்றணும். தேங்காய் சிம்மில் வச்சுட்டு இதுவும் லைட்டாக வறுக்கணும். ஏலக்காய் ஆட் பண்ணணும். எள்ளு அதெல்லாம் ஆட் பண்ணக்கூடாது, ஏலக்காய் தான் ஆட் பண்ணணும். ஏன்னா இது இந்த கன்சீவ் ஆகிருக்கக்கூடியவங்களுக்கு கொடுக்கதா, இது ஒரு மணத்துக்காக வேண்டி. இதை ஆட் பண்ணிட்டோமா. இது லைட்டாக செவந்தா போதும். இந்த டைமில் என்ன செய்யணும்னா கருப்பட்டி தான் கரைச்சி எடுத்து வைக்கணுமே தவிர சர்க்கரையெல்லாம் சேர்க்கக்கூடாது. கருப்பட்டி, தேங்காய், சிறுபைத்தம்பருப்பு, ஏலக்காய், இதுதான் சென்னை இட்லிக்குள்ள இந்த இட்லிக்குள்ள ஒரு பூரணம் இதுதானா. நான் வந்து கருப்பட்டியை கரைச்சி காய்ச்சி இதே மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். இனிப்பு கனட்டா ஊற்றணும்னு சொல்லி வச்சிருக்கேன். இதை வந்து இதில் ஊற்றுவோம். இதில் உப்பு ஒன்று லைட்டாக சேர்க்காண்டாம், ஏன்னா இட்லி மாவுலேயே உப்பு இருக்குங்களா, அதனால இதில் உப்பு சேர்க்காண்டாம். இந்த இதில் இதை ஆஃப் பண்ணிடுவோம். ஏன்னா பருப்பு ஒரு 10 நிமிஷம் கழித்து இது கூட ஆட் பண்ணணும், அப்போ கரெக்டாக வந்துடும். சரியா? 10 நிமிஷம் கழித்து பார்ப்போம். இது எப்படி ஒரு முக்கால் பங்கு வெந்துடும். அது நம்ம சாஃப்டாக இருக்கும். இனி இட்லி கூட வச்சு வேக வைக்கும்போது நல்லா வெந்துடும். சரியா? இதை வந்து தண்ணியை வேஸ்ட் பண்ணிடுவோம்னா ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் தான் அந்த பருப்பு கூட கருப்பட்டி இது கூட சேர்க்கணும். அதனால தான் இதை ஆன் பண்ணிடுவோமா. தண்ணியை நல்லா உணர வச்சுட்டு நம்ம வந்து இது கூட ஆட் பண்ணணும். இல்லைன்னா அது என்ன ஆயிரும், குழு குழுன்னு ஆயிரும். அதனால தான் தண்ணியை நல்லா மெல்ட் பண்ணிட்டு, சரி தண்ணியை நல்லா இது பண்ணிட்டு இது கூட ஆட் பண்ணிடுவோம். இது ஒரு அரைப்பங்கு, ஒரு 75% வெந்திருக்கும். இனி நம்ம வந்து இட்லி பாத்திரத்துல வச்சு வேக வைக்கும் போதுதான் கொஞ்சம் கூட நல்லா வேகும்னா, ஆனால் சாஃப்டாக தான் இருக்கும். நம்ம வந்து குசியாக மோதத்து பூரணம் ரெடி பண்ண மாதிரி ரெடி பண்ணக்கூடாது. அதுக்கு முந்தின ஸ்டேஜில் என்ன செய்யணும், கருப்பட்டி எல்லாம் பயறு தேங்காய் எல்லாத்தோடையும் சேர்ந்து மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து, அதாவது நீர் சத்து இல்லாத கொஞ்சம் டைட் ஆகும்ல, இப்படி இருந்தா போதும். ஏன்னா ஆறுனா இறுகிரும். சூப்பரா ரெடி ஆயிட்டா? இட்லி பாத்திரத்தை வச்சுருவோம். தண்ணி கொதிக்கட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து எப்படி ரெடி பண்ணணும்னு பார்ப்போம்னா, இன்னைக்கு நம்ம வந்து இட்லி தட்டில் வச்சு வேக வைக்காம கிண்ணத்துல வைக்கணும். அப்போல்லாம் சிரட்டை இந்த மாதிரி சாதனங்கள்ல தான் வைப்பாங்க. பலகாரமா கொண்டு போகும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்டா வேணும்ல, அதனால சிரட்டையில வச்சு வைப்பாங்க. நான் வந்து இன்னைக்கு கிண்ணத்துல வச்சு வைக்க போறேன். இது கொஞ்சமா நெய் தடவும். மற்ற இட்லியை மாதிரி இல்லை, கொஞ்சம் டைம் ஆகும் இது வேகிறதுக்குன்னா. ஓகேயா? இந்த மெத்தடில் நீங்கள் அரைச்சிங்கன்னா எத்தனை நாள்னாலும் இட்லி என்ன செய்யலாம், சாஃப்டான இட்லி ரெடி பண்ணலாம். கொஞ்சமாக இதில் மாவுடணும், ஒரு கால் பாத்திரம். திரும்பி என்ன செய்யணும்னா பூரணத்தை எடுத்து வைக்கணும். இனி வந்து பாத்திரத்துக்கு முக்கால் பாத்திரம் தான் மாவு ஊற்றணும்னா போடுவோம் லைட்டா. கொதிச்சாச்சு தண்ணி. எப்படி இது ஒரு 1/4 மணிக்கூர் கிட்ட ஆயிரும். ஆனா ரெடி ஆன பிறகு பார்ப்போம்னா. எல்லாரும் இட்லி தோசை மாவுக்கு வந்து மெஷர்மெண்ட் கேட்டாங்க. இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே ஒரே மெஷர்மெண்ட் தான். 4 கப்பு இட்லி அரிசி எடுத்தோம்னா 1 கப்பு பச்சை அரிசி, சரியா? அதுக்கு வந்து 1 உலக்கு உளுந்து. 4 கப்பு 5 உலக்கு அரிசி 1 உலக்கு உளுந்து, 1.5 ஸ்பூன் வெந்தயம் எடுக்கணும். அப்பதான் இட்லி சாஃப்டா, இட்லி தோசை எத்தனை நாள்னாலும் சாஃப்டா இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்ய போறோம்னா போட்டு வெந்தயத்தை போட்டோம்.
ரொம்ப வெந்தயம் போட்டா இட்லி எல்லாம் வந்து மஞ்சள் கலர்ல ஆயிரும். அதே மாதிரி உளுந்து கோரை போட்டு நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். உளுந்து இந்த வெந்தயம் வந்து ஒரு கால் பங்கு அரைஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து இதை அரைக்கலாம், இந்த உளுந்த போடலாம். ஏன்னா சில சமயம் உளுந்து வெந்தயம் வந்து ஒவ்வொரு கிரைண்டர் முழுசா கிடக்கும். அதனால 5 விளக்கு அரிசி 1 விளக்கு உளுந்து தான். வெந்தயம் அரைஞ்சிட்டு அதனால அரிசி உளுந்த போடுவோம். நான் ஃப்ரிட்ஜில் தான் அந்த உளுந்த கோரை போட்டு ஒரு அரை மணிக்கு கழிச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். கரெக்டா ஒரு 20 நிமிஷம் தான். தண்ணி தொளிச்சு தொளிச்சு தான் நம்ம எடுக்கணுமே தவிர சும்மா குவாரி இப்போ ஊத்துற மாதிரி ஊற்றக்கூடாது. சரியா? நம்ம அரைச்சிட்டு ஒரு அரை பங்கு அரைச்சோட நான் காமிக்கிறேன். ஒரு அரை பங்கு தவிர அரைச்சிட்டோம். அதாவது மாவு எடுக்கும் இப்படிதான் இருக்கும், இந்த பேட்டர்ன்ல தான் இருக்கும். சரியா? இனி என்ன செய்யணும்னா தண்ணிய இப்படிதான் ஊத்தணுமே தவிர குவாரி ஊற்றக்கூடாது. என்ன செய்யணும்னா இனி ஒரு 10 நிமிஷத்துல வடிச்சிடலாம். சரியா? 10 நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். மாவு எப்படி ஒரு உலக்கு அரிசி, ஒரு உலக்கு உளுந்து தான். 5 கப் அரிசிக்கு ஒரு உலக்கு, 4 கப்பு இட்லி அரிசி, 1 கப்பு இந்த பச்சரிசி சேர்த்தேன். உளுந்து ஒரு அரை மணிக்கு வெளியே கோவர வச்சுட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு தண்ணி ஊற்றியே வச்சிடணும். அப்போ அந்த தண்ணி வச்சே நம்ம அரைக்கும் போது இப்படிதான் வரும். ஃபர்ஸ்ட் வந்து வெந்தயத்தை போட்டு அரைச்சிட்டு தான் நம்ம என்ன செய்யணும், உளுந்து போடணும். இங்க பாரு எவ்வளோ பொங்கி அழகா இருந்தது. நான் வந்து உளுந்து மட்டும்தான் என்னையுமே கிரைண்டர்ல அரைப்பேன். அரிசி வந்து மிக்சியில தான் அரைப்பேன். ஏன்னா எனக்கு அந்த இதுல தான் வரும். நான் அரிசியும் அரைச்சி வச்சுட்டேன். இந்த மாதிரி உளுந்து போடு, அது எப்படி உளுந்துன்னு இந்த மெத்தடில் நம்ம அந்த கையில எடுக்கும்போது குளுந்து இருக்கணும். இந்த மாதிரி பால் கணக்கு உழணும் உளுந்த மாவு. அப்படி அரைச்சா மட்டுமே இட்லி வந்து ஒரு வாரத்துக்கு நீங்க இந்த மாவை எடுத்தாலுமே அந்த மாவு வந்து இட்லி அவ்வளோ சாஃப்டா வரும். நான் வந்து காஞ்சி தரதுக்காண்டி தான் இந்த கிரைண்டரை ஆஃப் பண்ணி போட்டிருக்கேன். தண்ணியாவே எடுக்க கூடாது. இந்த மாதிரி பால் கணக்கா எடுத்துட்டோமா. இனி விரவணும். என்ன செய்யணும்னா நமக்கு இந்த ஸ்பூன் தான் எனக்கு மெஷர்மெண்ட். சிலவங்க கண் பார்வையில போடுவா. ஆச்சா போட்டுட்டு இதை அப்படியே எடுத்து இங்க கீழே அந்த பலூன் போல இருந்ததுனால நமக்கு வந்து அந்த அரிசி மாவு மேலே வரவே இல்லை.
நல்லா அரிசி மாவும் உளுந்த மாவும் நல்லா மிக்ஸ் ஆகக்கூடிய அளவுக்கு நம்ம என்ன செய்யணும், வரவணும். இப்போ பார்க்க உளுந்த மாவு மேலே நின்ன மாதிரி இருக்கும். நாளைக்கு மாவு புளிச்ச பிறகு நம்ம ரெடி பண்ணுவோம் தெரியுமா, பார்த்தா கரெக்டாக இருக்கும். சரியா? இட்லி தோசைக்கு மாவு இதுதான், எல்லாமே ஒரே பேட்டர்ன் தான். மாவு ரெடி பண்ணிட்டு தோசை சுடணும்னு சொன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து விட வேண்டியதான் மாவுல. சூப்பரா தோசை சுட்டலாம். நாளைக்கு இட்லி எப்படி வருது, தோசை எப்படி வருதுங்கிறத நாளைக்குள்ள வீடியோல பார்ப்போம். சரியா? எடுத்து நான் இப்படி ஆற வச்சிருக்கேன். வச்சுட்டு ஓகேயா, கட் பண்ணி காணிக்கேனா எடுத்து இப்படி லைட்டா இப்படி என்ன இருக்குங்களா, இங்க பாரு, நம்ம மாவு அரைச்ச பேட்டர்ன்ல பார்த்துடுங்க. ஓகேயா? இதுதான் சென இட்லி. அதை வந்து நம்ம வந்து இன்னைக்கு அவங்க சிரட்டையில விற்பாங்களா, நம்ம வந்து எதுல வச்சிருக்கோம், கிண்ணத்துல. கட் பண்ணி காமிச்சிட்டா. இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டா மட்டுமே நமக்கு வந்து சென இட்லி வந்து இந்த மாதிரி கிடைக்கும். இதுதான் அதில் உள்ள பூரணம். ஓகே, இதுதான் 7 மாசம், அதாவது கன்சீவ் ஆயிருந்தா இப்போ நம்ம மாசந்தோறும் ஹாஸ்பிட்டல் போகிறோம், செக்கப் போகிறோம் அப்படி எல்லாம் கிடையாது. இது வந்து மாச கணக்கை வந்து இந்த குடும்பக்காரங்க சொந்தக்காரங்களுக்கு அறிவிக்கிறதுக்காக வேண்டி பார்க்க போவாங்க. கன்சீவ் ஆயிருக்கணும் அவங்களுக்கு கொண்டு போய் நம்ம கலாச்சாரம். ஏன்னா நிறைய வகையாக இருக்கு. இது எங்க கலாச்சாரத்துல இந்த பலகாரம் வந்து ரொம்ப கம்பல்சரி. 7 மாசம் ஆனா செனை இட்லி கொண்டு போகணும், 9 மாசம் ஆனா கட்டி அரிசி கொண்டு போகணும். இதுதான். ஓகே, கண்டிப்பா இது வந்து சத்தும் கூட. அதனால செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரி நீங்களும் இதே மாதிரி கொடுத்துருக்கீங்களாங்கிறதே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.